கண்ணு கவனிங்க. இப்போ பாருங்க, உங்கள் ஒர்க் புக்கில் இரண்டு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக இருக்கா? ஆ, அன்பு அறிவு, இதை வந்து ஒரே தொடரில் அமைத்து எழுதணும். சொல்லுங்க பார்க்கலாம். அறிவு அன்பா? இப்போ ஏதாவது ஒரு சென்டென்ஸ் அமைச்சு சொல்லுங்க கண்ணா. அறிவு அன்புன்னு மட்டும் ஒரு சென்டென்ஸாக வச்சுக்கலாமா? ஆ ஆ சொல்லு சாமி. அனுஸ்ரீ சொல்லு.
அன்பிருந்தால் அறிவு வளரும்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அன்பு இருந்தால், இன்னொரு டைம் சொல்லு கண்ணே.
அன்பு இருந்தால் அறிவு வளரும்.
அன்பு இருந்தால் அறிவு வளரும். அவ அவளுக்கு தெரிஞ்ச ஒரு சென்டென்ஸு சொல்லியிருக்கிறா. ஆ, அடுத்து வெரி குட், அது ஒரு சென்டென்ஸ் அமைஞ்சிருச்சுல்ல. அன்பு இருந்தால் அறிவு வளரும், அவளுடைய சென்டென்ஸ் அது. வேற யாராவது அன்பும் அறிவும் வச்சு வேற யாராவது சென்டென்ஸ் அமைச்சு சொல்லு. ஒரே ஒருத்தியா சொல்லு கண்ணே. மிஸ்ஸு சொல்லிட்டா ஒண்ணு. அன்பும் அறிவும் இரு கண்கள். அன்பும் அறிவும், ஆ, அந்த மாதிரி அன்பும் அறிவும் வச்சு வேற சென்டென்ஸ் சொல்லு. அன்பு இருந்தால் அறிவு வளரும்னு அனுஸ்ரீ சொன்னா, மிஸ் என்ன சொன்ன? அன்பும் அறிவும் இரு கண்கள் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வேற ஏதாவது சொல்லு. அன்பு அன்பும் அறிவும் வேற ஏதாவது சொல்லு. ஆ, யோசிச்சுட்டே இருக்கலாமா? டக்குன்னு சொல்லு சுபிதா. ஆ சொல்லு சாமி. ம்,
அன்பும் அறிவும் சமம்.
Very good. அன்பும் அறிவும் சமம். Very good, very good. ஆ, clap பண்ணுங்க சொன்னவங்களுக்கெல்லாம். அடுத்த அடுத்த சென்டென்ஸு உங்களுக்கு இந்த மாதிரி எந்த சென்டென்ஸ் பிடிக்குதோ அதை எழுதிக்கலாம். அடுத்து பாரு, நீ நான், நீ நான் வச்சு ஒரு சென்டென்ஸ் சொல்லு. ஆ, நீயும் நானும் சேர்ந்தே போவோமா? ஆ, வெரி குட், வெரி குட். யார் சொன்னது? ஸ்பூர்த்தியா? என்ன சொன்ன ஸ்பூர்த்தி சொல்லு.
நீயும் நானும் நண்பர்கள்.
வெரி குட், கிளாப் பண்ணு கண்ணு. நீயும் நானும் நண்பர்கள். ஆ, அடுத்து அந்த மாதிரி சொல்லலாம், சீக்கிரம் சொல்லுங்க.
மிஸ், நீயும் நானும் தோழிகள்.
நீயும் நானும் தோழிகள். நண்பர்கள்னாலும் தோழிகள்னாலும் ஒரே மீனிங் தான். அடுத்து ஆ அடுத்து வேற. நீயும் நானும் நண்பர்கள், நீயும் நானும் தோழிகள். ஆ,
நீயும் நானும்
நீயும் நானும் நலம். வெரி குட், கை தட்டுங்க. நீயும் நானும் நலம். Very good, very good. ஆ ஆ ஏன் காலையில் யாரும் சாப்பிட்டு வரலையா? நல்லா கை தட்டலாமே. ஆ, Very good. இந்த மாதிரி நம்ம நா- நாமளே உருவாக்கி சென்டென்ஸை எழுதணும். எழுதலாமா? ஆ, இப்போ எழுதுங்க பார்க்கலாம்.